வழமையா நாங்கள் பேசக்கூடாது என்று நினைத்தாலும் கூட பேச வேண்டிய கட்டாயத்துக்குள்ளாகிற விடயங்கள் தான் இந்த இழப்புகள், விபத்துகள் சம்பந்தமான விடயங்கள்.
ம்.
இப்போ நாங்கள் நேற்று நாளிலேயும் அந்த கோர விபத்து சம்பந்தமா பேசியிருந்தோம் என்ன, பேருந்து விபத்து.
ம்.
அதே நேரத்தில் இந்த வெசாக் அலங்காரத்தில் ஈடுபட்ட ஒரு சிறுமி மின்சாரம் தாக்கி உயிரிழந்த சம்பவம் பதிவாகியது. இது போன்ற சம்பவங்கள் பற்றிய செய்திகளை கேள்விப்படுகின்ற போது உண்மையிலே மனசுக்கு மிகவும் கவலையா இருக்கும்.
ம்.
இந்த சிறுமி மிகவும் விருப்பத்தோடு ஈடுபாடோடு இந்த அலங்கார நடவடிக்கைகள் ஈடுபட்டாராம்.
ம்.
திடீரென்று இவ்வாறு 9 வயதுடைய சிறுமி சம்பவ இடத்திலே உயிரிழந்தார்.
ம்.
அவருக்கு மின்சாரம் தாக்கியது. அதான் பெரிய சிறியவர்கள் இந்த விசாக் மாதிரியான சில அலங்கார வேலைகளை செய்கின்ற போது பெரியவர்கள் ரசிப்பார்கள். அதே வேளையில் அவர்கள் பாதுகாப்பாக அவற்றை செய்கிறார்களா அப்படின்றதையும் அவதானிக்க வேண்டும்.
ம். ஆமாமா. கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும் இல்லையா?
உலக பணக்காரர்கள் என்று சொன்னாலேயே டக்குன்னு எங்களுக்கெல்லாம் ஞாபகம் வருகின்ற பெயர் முன்னெல்லாம் பில் கேட்ஸ். என்ன அப்படிதானே?
ம்.
நீங்க என்ன பெரிய பில் கேட்ஸ் கேட்பாங்க, கேட்பாங்களா இல்லையா?
ஆமா, ஆமா, ஆமா. <laughs>
இன்றைக்கு வேற வேற பெயர்கள் வந்துட்டுது. ஆனா பில் கேட்ஸ் என்ற பெயர் தான் நிறைய காலமா எல்லாருக்கும் பரிச்சயமான பெயராக இருந்தது. அப்படியான பில் கேட்ஸுக்கு இப்ப 69 வயதாகிறது. அவர் ஒரு முடிவெடுக்கிறார்.
ம்.
அடுத்த 20 ஆண்டுகளில் அவர் தன்னுடைய சொத்துக்களை பலருக்கு பகிர்ந்தளிக்க போறார், நன்கொடையாக கொடுக்க போகிறாராம். அதாவது தன்னுடைய சொத்துகளில் கிட்டத்தட்ட 99 வீதமானவற்றை நன்கொடையாக மக்களுக்கு வழங்கப் போகிறேன்.
ஆ.
உலகத்தில் எல்லா நாடுகளிலுமா, ஒரு குறிப்பிட்ட நாட்டில் மட்டுமல்ல, இலங்கைக்கும் கிடைக்கும்.
இலங்கையும் கிடைக்குமா?
இங்கும் தேவைப்படுகின்றவர்களுக்கு நன்கொடையாக தன்னுடைய சொத்துக்களில் பகுதிகளை வழங்குறதுக்கு தயாராம்.
<laughs>
இப்படி உலகின் பல நாடுகள் இருக்கிறவர்களுக்கு தன்னுடைய சொத்துக்களை பிரித்து வழங்க போறேன் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்திருக்கிறார்.
நல்ல செய்தியை சொல்லியிருக்கிறார் Nava, இல்லையா? சில பேர் சொத்து சேர்த்து சேர்த்து தங்களோட பரம்பரைக்கு சேர்ப்பாங்க.
பாருங்க.
ஆனா பாருங்க, பில்கேட்ஸை பொறுத்தவரையில அவர் இந்த ஒரு முடிவை எடுத்திருக்கிறார் என்று சொன்னால் உண்மையிலேயே வரவேற்கத்தக்க ஒரு விடயம்.
ஆமா ஆமா ஆமா. சாதாரணமான முடிவு கிடையாது உண்மையிலே. இது பெரிய ஒரு முடிவு.
ஓ.
சொல்வார்கள், இந்த இறைவன் மேலிருந்து நேரடியாக வரமாட்டார், யார் மூலமாவது வருவார் என்று.
ம். ம்.
அந்த மாதிரி இறைவனால் படைக்கப்பட்ட ஒருவராக இருக்கின்ற பில்கேட்ஸ் பெரும் பணக்காரராகிறார். கடைசியில் இறைவன் இவருக்கு ஒரு அறிவுரையை சொல்றார், உன்னுடைய சொத்துக்களை ஏழை எளியவர்களுக்கு பகிர்ந்தளி என்று.
ம். அதுவும் எல்லா நாடுகளுக்கும் பயனளிப்பதாக சொல்லியிருக்காரு என்ன? ரைட். இப்போது நேரம் காலை 8:09. இவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்திய பாகிஸ்தான் போர் நிறுத்தம் இப்ப வந்திருக்கு தானே, அதற்கு அமெரிக்கா தான் முக்கிய காரணம் என்று சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் சொல்லி இருக்கிறார்.
ஆனா அது இந்தியா ஏற்றுக்கொள்றதா இல்ல.
<laughs> ஆமா, ஆமா.
ஆனா இவர் தலையிட்டார் தானே, தலையிட்டார், சில கருத்துக்களை வெளியிட்டார்.
ஓ.
ஆனா இந்தியா நேரடியாக அதை ஏற்றுக்கொள்ள மறுத்தது, இன்னொரு நாட்டினுடைய தலையீட்டை. நேற்று அதை பற்றி நாங்கள் சொல்லியிருந்தோம் என்ன. சரி, இப்ப நாங்கள்
பல உயிரிழப்புகள், பல லட்சக்கணக்கான உயிரிழப்புகள் எல்லாம் இந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வராட்டி நடந்திருக்குமா என்றும் சொல்லி இருக்கிறார்.
நடந்திருக்கும்.
சரி, ஓகே.
உண்மைதான். அதனால் உண்மையிலேயே அமைதி, எதையும் பேசி தீர்த்து கொள்றது அப்படின்றது நல்ல விஷயம்.
ம்.
அதுதான் இப்போது இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில நடைபெறுகின்றது. இந்தியா தன்னுடைய பாதுகாப்பை கருத்தில் கொண்டு விண்ணில் ஒரு புதிய செயற்கைக்கோளை ஏவுவதற்கான திட்டத்தை தீட்டிவிட்டது. இஸ்ரோ அந்த பணிகளை ஆரம்பித்து விட்டது. வெகு சீக்கிரத்தில் இஸ்ரோ, அதாவது இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம், ஒரு செயற்கைக்கோளை விண்ணுக்கு ஏவ போகிறது. டிலான்.
அந்த செயற்கைக்கோள் என்ன செய்யும் என்றால் மேலே சென்று பூமியை கண்காணிக்குமா,
விண்ணில் பாய்ந்து பூமியை கண்காணிக்க போகிறது.
பூமியை கண்காணிக்குமா, என்ன நடந்துட்டு இருக்கு, இந்தியாவுக்கு எதிரான சதிகள் ஏதாவது நடக்குதா, இந்தியாவை நோக்கி யாரெல்லாம் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற அனைத்தையும் கண்காணிக்கிற வேலையை இந்த செயற்கைக்கோள் செய்யுமாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த சிந்தூர் ஆபரேஷன் சிந்தூர் என்று ஆரம்பிக்கப்பட்டது தானே, அதுக்கு பிறகுதான் இந்த மாதிரி ஒன்று செய்ய வேண்டும் என்று பேசப்பட்டு இப்ப அதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்களாம்.
Right, okay. இப்ப இங்கிலாந்து பிரதமர் வீட்டுல தீ விபத்தாம் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி கிடைச்சிருக்கிறது. ஆக உயிர் சேதம் ஒன்றும் ஏற்படவில்லை, இருந்தாலும் அவர் ஒரு வீட்டின் ஒரு கதவு சேதம் அடைந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. கடந்த ஜூன் மாதம் தானே அவர் பதவியேற்றார். அந்த பதவியேற்பிலிருந்து அவர் அதிகாரப்பூர்வ இல்லத்துல தான் வசித்து வருகிறாராம். ஆக இப்ப வந்து விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறாங்களாம்.